அதிமுக ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெற முடியாமல் இருப்பதற்கு காரணம் தொண்டர்களை பிரித்து வைத்திருப்பதுதான் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விமர்சனம் செய்துள்ளார். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் நூற்று இருபதாவது பிறந்த நாளையொட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது சிலைக்கு தனது ஆதரவாளர்களுடன் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இதனை தெரிவித்தார். அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தொடர்ந்து தோல்வியை தழுவி வருவதற்கு தொண்டர்கள் ஒருங்கிணையாமல் இருப்பதுதான் என்று குறிப்பிட்ட ஓ பன்னீர்செல்வம், ராமநாதபுரம் தொகுதியில் முப்பத்து மூன்று சதவீத வாக்குகளை தான் பெற்றிருப்பதன் மூலம் தொண்டர்கள் தம் பக்கம்தான் உள்ளனர் என்பது உறுதியாகி இருப்பதாக கூறினார்.
அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் தொண்டர்கள் ஒருங்கிணையாமல் வெற்றி பெற முடியாது. பிற நாடாளுமன்ற தொகுதியிலும் பின்னடைவை மிகவும் பின்னடைவை சந்தித்து ஒரு தொகுதியுடன் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருப்பதற்கு காரணம் தொண்டர்களை பிரித்து வைத்திருக்கிறான். தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்டி காப்பாற்றிய இந்த இயக்கத்தை மீண்டும் வலுவாக உயர்த்தி பிடித்து மீண்டும் ஆளுகின்ற பொறுப்பை பெறுவார்கள் தொண்டர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.